ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, மகாராஜ் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. Gopuram Tv நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் லீலாமிர்தத்தை நாம் பருகிக் கொண்டிருக்கிறோம். நம்ம அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜருடைய அற்புதமான லீலைகள் நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம சொல்கிறோம், சுவாமி ஒவ்வொரு பக்தர்களுடைய மனசையும் படித்தறிந்து அவர்களுக்கு தேவையான விஷயங்களை கவனித்து கொடுத்து அவர்களை ஆன்மீகத்தில் அழைத்து சென்று வாழ்க்கை பாடத்தை நடத்தி அவர்களை மேன்மேலும் பரிமளிக்க செய்கிறார் அப்படின்னு பார்த்தோம். இதில் நம்ம ஏற்கனவே சொன்னோம், கரோடியை சேர்ந்த நானே அப்படிங்கிறவர் ராமச்சந்திர தரிசனம் பார்க்கணுன்னு சொல்லிட்டு அக்கல்கோட் சுவாமிகிட்ட வரார். அக்கல்கோட் சுவாமிகிட்ட வரும்போதே அவர் வந்த உடனே அவரை பார்த்த உடனே அவருக்கு ராம தரிசனம் கிடைக்கிறது. ரொம்ப ராமச்சந்திரருடைய தரிசனத்தை நான் கண்டேன்னு ரொம்ப சந்தோஷப்படுறார். அதோடு இல்லாமல் அதோட திருப்தியாக போயிடாமல் அவர் ரொம்ப ஸ்ரத்தையாக சுவாமி முன்னால் உட்காந்து ஜபமாலையை வச்சுட்டு ஜபம் பண்ணுறார். டெய்லி போய் பிக்ஷை எடுப்பார். பிக்ஷை எடுத்துகிட்டு வந்து சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு அந்த பிக்ஷையை சாப்பிட்டதுக்கப்புறம் ஜபமாலையை வச்சுட்டு சுவாமி முன்னால் உட்காந்து அவர் பாட்டுக்கு ஜபம் பண்ணிகிட்டு இருப்பார். அந்த மாதிரி ஜபம் பண்ணுறதோடு இல்லாமல் அந்த நேரத்தில் யாராவது அவர்கிட்ட பேசினா கூட கண்டுக்கவே மாட்டார், கோவம் வந்துடும் அவருக்கு. ஏன்னா அவ்வளோ ரொம்ப ஸ்ரத்தையாக ஜபம் பண்ணுவாள். நம்ம இப்போ நிறைய பேர் பார்ப்போம், ஜபமாலை பாட்டு ஜபமாலை சுற்றின்னு இருக்கோம், மற்ற எல்லா விஷயங்களையும் விசாரிச்சுட்டு இருப்பாங்க, இல்லை ஃபோன் வந்ததுன்னா ஃபோன் பேசுவாங்க. அந்த மாதிரி ஸ்ரத்தை இல்லாமல் அஸ்ரத்தையாக எதையுமே செய்யக்கூடாது. ஆனால் இவர் அது மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் திடீர்னு மத்தியானம் வந்து அக்கல்கோட் சுவாமியை பார்க்கும்போது அவர் திரும்பவும் அவருக்கு நல்ல பிரத்யக்ஷமாக ராமச்சந்திரமூர்த்தியோட தரிசனத்தையும் கொடுத்து அவர் மனசில் இருக்கக்கூடிய பல சந்தேகங்கள், ஆன்மீக சந்தேகங்களையும் அவருக்கு தெளிவுபடுத்தி அவர் ரொம்ப சந்தோஷப்படுத்துகிறார் அப்படின்னு பார்த்தோம். அது மாதிரி இந்த கரோடியை சேர்ந்த நானாக்கு பண்ணுற மாதிரி காசிலேருந்து ஒருத்தர் வரார். அவர் எப்படின்னு கேட்டால் காசிக்கார் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரையுமே அவங்கவுங்க ஊரை வச்சு அந்த பேரோடு சேர்த்து வரும். அவருக்கு பேர் காசிக்கார். அந்த காசிக்கார் அவர் ஒரு இளம் துறவி. அவர் பார்க்குறதுக்கு குள்ளமாக வாமன் புவா மாதிரி நல்ல பைல்வான் மாதிரி மஸ்தான உடம்பு குள்ளமாக இருப்பார். ஆனால் அவர் ஆன்மீகத்தில் பயங்கர தாபம் உள்ளவர், நல்ல படித்த ஞானி. அவர் ஜெகநாத் கஷேத்திரத்தில் போய் தீட்சை எடுத்துக்கிறார். அந்த காசிக்கார் ரொம்ப சிம்பிள் பர்சனாலிட்டி. அவர்கிட்ட இருக்கிறது ரெண்டே ரெண்டு கௌபீனம், ஒரு காஷாயம், ஒரு கமண்டலம். அவ்வளோ வெரி சிம்பிள் பர்சன். ஆனால் ரொம்ப நாலெட்ஜபிள் பர்சனோடு இல்லாமல் அவர் ஆன்மீகத்தில் ரொம்ப தாபத்தோட உண்மையான ஒரு ஞானம் இருக்கிறதுனால மேலே மேலே தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு வேகத்தோட அவர் என்ன பண்ணுறார், எல்லா ஸ்தலங்களுக்கும் போகிறார். ஒவ்வொரு இடங்களுக்கும் போய் தரிசனங்கள் பண்ணி அங்கே யாரையாவது பார்த்தா அவளோட சில விஷயங்கள், ஆன்மீக விஷயங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணி அப்படிலாம் பண்ணிட்டு வரும்போது அவருக்கு அவ்வளோ தேவையான விஷயங்கள் கிடைக்க மாட்டேங்கிறது. ஏன்னா அவர் வந்து ரொம்ப அறிவு இருக்கிறதுனால, ஆன்மீகத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால நிறைய யோக விஷயங்கள்ல அவருக்கு நிறைய சந்தேகங்கள் வர ஆரம்பிக்கிறது. ரொம்ப சின்சியர் பர்சன். அப்படி இருக்கிறவர் என்ன பண்ணுறார், ஒரு தடவை ராமேஸ்வரம் போகும்போது அவருக்கு திடீர்னு இங்கேருந்து ஒரு குரல் கேட்குறது, நீ அக்கல்கோட் செல் அப்படின்னு சொல்லிட்டு. அது அந்த கிடச்ச உடனே, அந்த விஷயம் கிடச்ச உடனே நேராக அக்கல்கோட்டுக்கு வந்துடுறார். அக்கல்கோட்டில் வந்து சுவாமியை பார்த்தோன்னே அப்படியே பொல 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 பொலன்னு கண்ணிலேருந்து தண்ணியாக வருது அவருக்கு. அவருக்கு என்ன நடக்கிறதுனே அவருக்கே தெரில. 5-10 நிமிஷம் அப்படியே சுவாமியை பார்த்துட்டே இருக்கார், கண்ணிலேருந்து தண்ணியாக ஊற்றுறது. நம்ம சாய் சச்சரிதம் படிக்கும்போது அதில் சாய் சொல்லுவார், யாருக்கு உண்மையான ஆன்மீகம் வந்து வெளியில் வருதோ அவளுக்கு வந்து அந்த நேரத்தில் அவளுடைய குரல்லாம் கம்மியாகி கண்ணிலேருந்து ஜலம் தாரதாரையாக கொட்டும். அவளே அறியாமல் அந்த மாதிரி ஒரு சத்துவ உணர்ச்சிகள்லாம் மேலோங்கி எழும்பும் அப்படின்னு சொல்லுவார். அந்த சத்துவ உணர்ச்சி யாருக்கு எந்த நேரத்தில் மேலோங்கி எழறதோ அந்த நேரத்தில் அவங்க உண்மையான ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்காங்க, அப்படிப்பட்ட ஒரு அவதாரத்தை பார்க்குறாங்க, இல்லை அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை படிக்கிறாங்க அப்படின்னு அதுதான் பிரமாணம். அது மாதிரி இவருக்கு வந்து அக்கல்கோட் சுவாமி சமர்த்தரை பார்த்தோன்னே பொல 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 பொலன்னு தண்ணியாக போகிறது. அப்படியே தண்ணி தலை கண்ணிலேருந்து அப்படியே தண்ணியாக தார தாரையாக சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அருவி மாதிரி கொட்டினோடனே அவர் சுவாமியை பார்த்துன்னு அப்படியே வாயடைச்சி நிற்கிறார். அப்புறம் சுதாரிச்சுட்டு ஒரு பக்கத்தில் போய் உட்காந்து அவர் பாட்டுக்கு தியானம் பண்ணிட்டு இருக்கார். அப்படி பண்ணுறவர் என்ன பண்ணுறார், சுவாமி தான் நமக்கு உண்மையான தரிசனம் கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு மாதம் அவர் கூட இருந்து அவருக்கு சேவைகள்லாம் பண்ணிட்டு அந்த மாதிரி அவருடைய நாட்களை கழிச்சுட்டு இருக்கார் சுவாமியுடைய பக்கத்தில். எப்போவுமே அக்கல்கோட் சுவாமி சமர்த்தருக்கு வந்து ஒரு 10-20 சேவகர்கள் இருப்பாங்க பக்கத்தில், அணுக்கத்தொண்டர்களாக சேவை பண்ணுறதுக்கு. சுவாமி ஒரு நாள் என்ன பண்ணுறார், இந்த மைந்தர்கிங்கிற இடத்துல நாத் பரம்பரை அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த நாத் பரம்பரையில் வந்து அது கூட ஷீரடி சாய் சச்சரித்தில் சொல்லுவார், 9 நவநாதர்கள்னு சொல்லிட்டு அந்த 46வது அத்தியாயத்தில் நினைக்கிறேன். நவநாதர்கள் 9 பேர், நவரிஷிகள், நவநாராயணர்கள், எப்படி அவர்களுக்கு பேர் சொன்னாலும் அவங்கெல்லாம் நாத் சம்பிரதாயத்தை சேர்ந்தவங்க. அந்த நாத் சம்பிரதாயத்தை துறவிகள் எல்லாமே வித்தியாசமாக இருப்பாங்க. ரொம்ப எப்போவுமே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஆன்மீகத்தில் எந்த விதமான இதுவும் இல்லாமல் சிம்பிளாக அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க எல்லா இடத்துக்கும். அந்த மாதிரி துறவிகள்லாம் தங்கக்கூடிய ஒரு மடத்தில் அக்கல்கோட் சுவாமி போய் உட்காந்துருக்கார். அந்த டயத்தில் இவர் நேராக அங்கே போகிறார். சுவாமியை பார்த்தோன்னே அவருக்கு என்னன்னு தெரியல, திரும்ப உடம்பு ஒரு குலுக்கு குலுக்கிறது, அப்படியே திரும்ப அப்படியே அழுதுண்டே நின்றுட்டுருக்கார். எல்லாருக்கும் என்ன நடக்கிறதுனே புரியல. இவர் வந்து சுவாமியை பார்க்குறார், சுவாமி இவரை பார்க்குறார். ஆனால் 15-20 நிமிஷத்துக்கு மேலே அவர் உடம்பு அப்படியே நடுங்கிறது. நடுங்கி கண்ணிலேருந்து வழக்கம் போல் தார தாரையாக தண்ணி வருது. வந்தவுடனே கொஞ்சம் நேரம் கழித்து தன்னை சுதாரிச்சுட்டு அவர் வந்துடுறார். அந்த மாதிரி சுவாமியோடைய தரிசனம் அவர் கிடைக்கும்போது அவர் அடுத்த நாள் வந்து நம்ம தத்தாத்திரேய பாபா புராணிக் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவர் பார்க்குறார். அவர்கிட்ட சொல்கிறார், சுவாமியை நான் நேற்று தரிசனம் பண்ணதுக்கப்புறம் என்னுடைய சந்தேகங்கள் எல்லாம் தீர்ந்து போச்சு. இது வரைக்கும் நான் என்னென்னலாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சேனோ யோக மார்க்கத்தில் எல்லாம் நல்லா தெரிஞ்சு போச்சு. சுவாமி வந்து நிச்சயமாக பரபிரம்மஸ்வரூபம் தான், அண்ட் பரிபூர்ண தத்த அவதாரம் தான். எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதே சுவாமியுடைய கிருப்பையினால தான். அதனால் எனக்கு இப்போது எல்லா விதமான சந்தேகங்களும் தீர்ந்து போயிடுது அப்படின்னு சொல்லும்போது இவர் தத்தாத்திரேய பாபா புராணிக்கு வந்து ஆச்சரியமாக இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றுமே பேசலை, ஒருத்தர் ஒருத்தர் எழுத்தாப்புல பார்த்துட்டே இருந்தாங்க, அவ்வளோதான். அதுக்குள்ளே இவருக்கு எப்படி எல்லா சந்தேகங்களும் தீர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இதுதான் ஆன்மீகத்தில் வந்து பேசணுங்கிற எந்த விதமான ஒரு இதுவுமே கிடையாது. பார்க்கும்போது உண்மையான தாபம் நமக்கு இருக்கும்போது, நம்மளுடைய மைண்டு டு மைண்டு கனெக்டிவிட்டி சுவாமியோடு இருக்கும்போது நம்மளுடைய விஷயங்கள் எல்லாத்துக்குமே விடைகள் ஈஸியாக கிடச்சிரும். இது வந்து தத்தாத்திரேயருடைய அவதாரங்கள் மட்டும் இல்லை, நம்ம ரமண மகர்ஷிட்டையும் பார்த்தீங்கன்னாக்கா அவர் பாட்டுக்கு பகவான் உட்கார்ந்துட்டுருப்பார். பக்தர்கள் வருவாங்க, சில பேருக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கும், வந்து எழுத்தாப்பில் உட்காருவாங்க. ஒன்றும் வாயை திறந்து கூட எதுவும் கேட்டிருக்க மாட்டாங்க. திடீர்னு எனக்கு விடை கிடச்சிருச்சுன்னு சொல்லிட்டு எழுந்திருந்து போவாங்க. அது மாதிரி ஷீரடி சாய்கிட்டையும் சரி, அது மாதிரி ஆன்மீகத்தில் உண்மையான தாபம் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக பரிபூர்ணமாக அவங்களுக்கு அவங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து வச்சு அவங்கள ஆன்மீகத்தில் நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு இந்த தத்தா அவதாரங்கள் எப்போவுமே ரெடியாக இருப்பாங்க. அதனால தான் தேடி தேடி தன்னுடைய பக்தர்களை ஏதோ ஒரு அசரீரி மூலமாகவோ இல்லை யாராவது ஒருத்தர் மூலமாக நீ வந்து அக்கல்கோட்டுக்கு போன்னு சொல்லி அக்கல்கோட்டுக்கு வரவழைச்சு அவர் அந்த ஆன்மீக விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு அவர் தயாராகிட்டார் அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டு அவர்களை அழைத்து அருள் புரிந்து அவர்களை அடுத்த நிலைக்கு அடுத்துன்னு போகிற தெய்வம்தான் இந்த அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர்னு கேட்கும்போது ரொம்பவே நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி நம்ம போன இதில் எபிசோடில் கூட பேசினோம், நம்மை தேடி வந்த தெய்வம் அது. நம்ம எங்கேயுமே தேடி போகல, நம்ம எங்கே இருக்கோம்னு தேடி நம்மை தேடி வந்து எளிமையாக நமக்கு காட்சி கொடுத்து நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிரமங்கள்லாம் நீக்கி நமக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ அதெல்லாம் தீர்த்து வச்சு நமக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை அவங்க ஈஸியாக கணித்து அந்த ஆன்மீகத்தில் மேலே கொண்டு போகிறாங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான அவதாரம் தான் இந்த அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜா அவதாரம். ஆனால் அவர் எப்போவுமே ரெடியாக இருக்கார், நம்ம ரெடியாக இருக்குமாங்கிறத நம்ம அப்பப்போ எப்போவுமே நான் சொன்ன மாதிரி ஆராய்ச்சி பண்ணி நம்ம தெரிஞ்சுட்டே இருக்கணும். ஆன்மீகத்தில் உண்மையாக நம்ம மேலே வரணுமா, இல்லை லௌகீகத்தில் ஏதாவது சின்ன சின்ன ஆசைகள், நமக்கு வீடு வாங்கணும், கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லை குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகணும், வேலை கிடைக்கணும், குழந்தை பிறக்கணும், இப்படி ஏதாவது அந்த மாதிரி சின்ன விஷயங்கள் மட்டும்தான் நம்மளுடைய தேவைகளா அப்படின்னு நம்ம ரொம்ப கிளியராக நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டால் இந்த தேவைகள்லாம் நிறைவேறிடுத்துனா போருன்னு ஆகிடும். இல்லை ஏதாவது ஒன்று நடக்கலைன்னா கூட சுவாமிக்கு சக்தி இல்லை, ஏன்னா இதெல்லாம் வேஸ்ட்டு, அடுத்த சுவாமி, நெக்ஸ்ட் வீக் வேறு சுவாமி, அதுக்கப்புறம் வேறு ஒரு சுவாமி, அப்படி போயிட்டே இருப்போம். அது மாதிரி இல்லாமல் நம்ம உண்மையாக நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இறை உணர்வை உணர்ந்து கொண்டு நம்ம அதை வந்து அடையணும்னு முயற்சி பண்ணும்போது இந்த லௌகீக விஷயங்கள்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்கும் அப்படிங்கிறதுக்கு பல உதாரணங்கள் நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரி அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ லீலாமிர்தத்தில் நிறைய பக்தர்கள் அவர் எந்த காலகட்டங்கள்லேயும் சரி, இன்றளவும் சரி, அவருடைய அவதாரம் மட்டும் இல்லை, ஷீரடி சாய் அவதாரத்துலேயும் நம்ம பார்க்குறோம். நிறைய பேருக்கு அவங்களுடைய பரிபூர்ண அருள் கிடச்சி ஆன்மீகத்தில் இன்னும் மேலே மேலே போயிட்டே இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கு நம்மளை தயார் பண்ணிட்டோமா? யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்கள் லெவலில் இந்த கேள்வியை கேட்டுக்கொண்டு உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். நம்ம இந்த எபிசோடை அடுத்த வாரத்திலையும் தொடருவோம். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.